சுசீந்திரம் தாணுமாலையா சுவாமி கோயில் தேர் திருவிழாவை முன்னிட்டு வருகிற 26ஆம் தேதி கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறையானது அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ரமேஷ்குமாரிடம் கேட்டு வரலாம். ரமேஷ்குமார் வணக்கம். வரும் 26ஆம் தேதி கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விடுமுறை தொடர்பான முழுமையான விவரங்களை பதிவு பண்ணலாம் ரமேஷ்குமார்.
பிரகாஷ், கன்னியாகுமரி மாவட்டத்தில் பழமை வாய்ந்ததும் அதே போன்று புகழ்பெற்ற ஒரு கோவில் சுசீந்திரம் அருள்மிகு தாணுமலையான் சுவாமி கோயில். இந்த கோவிலில் ஒவ்வொரு வருடமும் மார்கழி மாதம் 10 நாட்கள் திருவிழா நடைபெறுவது என்பது வழக்கம். அதே போன்று இந்த வருடமும் வரும் 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் அந்த திருவிழா என்பது துவங்க இருக்கும். இந்த நிலையில் 26ஆம் தேதி குறிப்பாக அந்த 10 நாட்கள் திருவிழாவின் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு நிகழ்வு தேர் திருவிழா. இந்த தேர் திருவிழா நிகழ்வை முன்னிட்டு 26ஆம் தேதி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளித்து தற்பொழுது மாவட்ட ஆட்சியாளர் ஸ்ரீதர் உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறார். இந்த 26ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டதற்கு ஈடு செய்யும் விதமாக ஜனவரி மாதம் 20ஆம் தேதி அன்று மாவட்டத்தில் இருக்கும் அனைத்து மாநில அரசு அலுவலகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு வேலை நாளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். பிரகாஷ்,
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.